வீரியம் அகோ சௌரியம் அகோபாக பராக்கிரம நரசிம்மம் பரம் தெய்வம் அகோபலம் அகோபிலம். நரசிம்மர் ஆக்ரோஷத்துடனும் மகா உக்ரத்துடனும் தூணை பிளந்து கொண்டு வெளிவந்து இரணியனை வதம் செய்த பொழுது அவரை கண்டு அச்சத்தால் நடுங்கிய முக்கோடி தேவர்களும் கோஷமிட்டு மகாவிஷ்ணு 10 அவதாரங்களில் 4வது அவதாரமான நரசிம்மர் தூணை பிளந்து கொண்டு அவதரித்த தலம்தான் அகோபிலம். 108 திவ்ய தேசங்களில் 97வது திருத்தலம் என்று பல பெருமைகளையும் சிறப்புகளையும் தன்னகத்தே கொண்டு திகழும் ஒரு புண்ணிய கஷேத்திரம்தான் அகோபிலம். நரன் என்றால் மனிதன், சிம்மம் என்றால் சிங்கம். மனித உடலும் சிங்க முகமும் கொண்டு தோன்றியதால் இந்த இறைவர் நரசிம்மர் என்று அழைக்கப்பட்டார். தசாவதாரங்கள் எனப்படும் 10 அவதாரங்கள் எடுத்தவர் திருமாலான மகாவிஷ்ணு. மச்சமாக, கூர்மமாக, வராகமாக, நரசிம்மமாக, வாமனனாக, பரசுராமராக, ராமராக, பலராமராக, கண்ணனாக 9 அவதாரங்கள் முடித்த பின் வரப்போகும் 10வது அவதாரம் கல்கி. ஒவ்வொரு அவதாரத்திற்கும் ஒரு நோக்கம் இருந்தது. அசுரர்களை அழிக்கவும், உலகை காக்கவும், தேவர்களை காக்கவும் இந்த அவதாரங்கள் எடுக்கப்பட்டது. ஒவ்வொரு அவதாரத்திலும் வேதங்கள் காக்கப்படுவதோ, தேவர்கள் காக்கப்படுவதோ, உலகம் காக்கப்படுவதோ, நல்லவர்கள் காக்கப்படுவதோ ஏதோ ஒரு பெரிய காரியம் நடந்து கொண்டே இருந்தது. ஆனால் இவற்றில் 4ஆம் அவதாரம் மட்டும்தான் ஒரே ஒரு பக்தனுக்காக எடுக்கப்பட்டது. அதுவும் மின்னல் வேகத்தில் கன நேரத்தில் எடுக்கப்பட்டது. அந்த ஒரே ஒரு பக்தன் பிரகலாதன். அவனுக்காக எடுக்கப்பட்ட அவதாரமே நரசிம்மம். கடவுள் ஒரே ஒரு பக்தன் அழைத்தாலும் ஓடி வருவார், கூப்பிட்ட குரலுக்கு செவிசாய்ப்பார் என்கிற உண்மையை உலகிற்கு உணர்த்திய அவதாரம்தான் ஸ்ரீ நரசிம்மர் அவதாரம். பக்தி என்றால் அது பிரகலாதன், சக்தி என்றால் அது நரசிம்மர். இரண்யகசிபு என்ற அரக்கன் கடுந்தவம் செய்து பிரம்மனிடம் சாகாவரம் கேட்டான். உலகில் பிறந்த எவரும் ஒரு நாள் மரணித்தே ஆக வேண்டும், வேறு ஏதாவது வரம் கேள் என்று பிரம்மன் கூறவே சாகாவரத்திற்கு இணையாக ஒரு வரம் வாங்கினான் இரணியன். பகலிலோ இரவிலோ உள்ளேயோ வெளியிலோ நிலத்திலோ ஆகாயத்திலோ நான் மரணிக்க கூடாது. தேவர்கள், மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள் என எவற்றாலும் மற்றும் எந்த ஆயுதத்தாலும் நான் சாகக்கூடாது என்று ஒரு அரிய வரத்தை பெற்றான்.
அதனால் தனக்கு மரணமே இல்லை என்ற ஆணவம் தலைக்கேறியது. தானே கடவுள் என்ற எண்ணம் வந்தது. அதனால் தேவர்கள், மனிதர்கள் என அனைவரையும் அடிமையாக்கினான். அனைத்துலகையும் தனது ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தான். தன்னை தவிர வேறு தெய்வம் இல்லை, அனைவரும் தன்னை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்றும் ஆணையிட்டான். அனைவரும் அவனுக்கு அடிபணிந்து அவன் சொற்படி கேட்டார்கள். ஆனால் அவனது சிறு புதல்வன் பிரகலாதன் மட்டும் நாராயணனே கடவுள், ஹரிக்கு மிஞ்சிய தெய்வமில்லை என்றான். இரணியன் தவம் செய்து கொண்டிருக்கும் போது பிரகலாதன் அவன் தாயின் கருவிலே இருந்து கொண்டே நாரதரிடம் நாராயண உபதேசம் பெற்றவன். அதனால் அவனுக்கு தந்தையை கடவுள் என்று ஏற்க முடியவில்லை. நமோ நாராயண என்று எப்போதும் திருமால் நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருந்தான். அகில உலகமும் தன்னை கடவுளாக ஏற்கும் போது தன் புதல்வன் மட்டும் தன்னை புறக்கணிப்பதா என்ற ஆணவம் இரணியனின் கண்ணை மறைத்தது. தன் மைந்தன் என்றும் பார்க்காமல் பிரகலாதனுக்கு மரண தண்டனை விதித்தான். பல விதங்களிலும் அவனை கொல்ல பார்த்தும் அவனால் முடியவில்லை. ஒவ்வொரு முறையும் நாராயணன் அவனை காத்தருளினான். முடிவில் எங்கேயடா உன் நாராயணன், அவன் எங்கே இருக்கிறான் என்று கேட்க, என் நாராயணன் தூணிலும் உள்ளான் துரும்பிலும் உள்ளான் என்று பிரகலாதன் சொல்ல, இந்த தூணில் உள்ளானா என்று ஒரு பெரிய தூணை பார்த்து இரணியன் கேட்க, ஆமாம் உள்ளார் என்று பிரகலாதன் சொல்ல, அந்த தூணை தன் கதையால் ஓங்கி அடித்து பிளந்தான் இரணியன். வானமும் பூமியும் கிடுகிடுக்க, அனைத்துலகமும் நடுநடுங்க, ஆஜானுபாகுவாய் உக்ரமூர்த்தியாய் நரசிம்ம மூர்த்தி அந்த தூணை பிளந்து கொண்டு தோன்றினார். மனித உடலும் சிங்கமும் கொண்ட பயங்கர உருவத்துடன் கண்களில் தீப்பொறி பறக்க ஆக்ரோஷ மூர்த்தியாக தோற்றமளித்தார் நரசிம்மர். அவரது சிம்ம கர்ஜனையில் ஏழுலகம் நடுங்கியது. ஆவேசமும் மகா உக்ரமும் கொண்டு பிரளயம் வந்தது போல் நரசிம்மம் அவதரித்தது. காலையும் இரவும் இல்லா மாலை வேளையிலே, வீட்டின் உள்ளேயும் வெளியிலும் இல்லா வாசற்படியிலே, நிலத்திலும் வானத்திலும் இல்லா தன் மடியிலே கிடத்தி, எந்த ஆயுதமும் இல்லாமல் தன் கூரிய வஜ்ர நகங்களாலேயே ரணியனின் வயிற்றை கிழித்து அவன் குடலை மாலையாக இட்டு, மனிதனும் மிருகமும் இல்லாமல் இரண்டும் சேர்ந்த நரசிம்மர் அவனை வதம் செய்தார். அந்த நரசிம்மர் அவதரித்த புண்ணிய தலமே இந்த அகோபிலம். உக்ரம் கொண்ட நரசிம்மரை பிரகலாதன் சாந்தம் கொள்ளச் செய்தான். உக்ரம் நீங்கிய நரசிம்மர் லட்சுமியை மடியில் அமர்த்தி லட்சுமி நரசிம்மராக சாந்த சொரூபராக காட்சி கொடுத்தார்.